ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இனிமே மந்திர மரம் எப்படி பழைய நிலைமைக்கு வருது அப்படின்னு பார்க்க போறோம். எல்லா பறவைகளும் குருவிகளும் அவங்கவங்க வீட்டுக்கு திரும்பி போயிடுச்சு. மீனுக்காக மட்டும் தன்னோட அம்மா பக்கத்துல இருந்து அழுதுகிட்டே இருந்துச்சு. அம்மாவை எப்படி சரி பண்றது, என்ன பண்ணா அம்மா பழைய மாதிரி மாறி நாங்கள் சந்தோஷமா இருக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. மந்திர மரம் என்ன மீனுக்காக யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்டுச்சு. மீனுக்காக உங்களை எப்படி சரி பண்றதுன்னு யோசிக்கிறேன் அம்மா அப்படின்னு சொன்னுச்சு. மந்திர மரம், மீனுக்காகமே என்னால பழைய மாதிரி மாற முடியாது, என்னோட ஆயுட்காலம் முடிய போகுது, என்ன நினைச்சு கவலைப்படாத, நீயும் இப்போ நல்லா வளர்ந்துட்ட, நல்லது கெட்டதுன்னு எல்லாம் உனக்கு தெரியும், இனிமே உன்னை நீ பாத்துக்க, இங்க இருந்து பக்கத்து காட்டுக்கு போ, உனக்கான வீட்டை கட்டு, உனக்கு தேவையான உணவுப் பொருட்களை சேமிச்சு வச்சுக்க, உனக்குன்னு சில பேரை நண்பரா பழகிக்க இப்படின்னு சொன்னிச்சு மந்திர மரம். இதை கேட்டு மீனுக்காக எதுவும் சொல்லாம அழுதுகிட்டே அங்க இருந்து கிளம்பிடுச்சு. மந்திர மரம், என்னடா இவ்வளோ நாள் நம்ம மேல பாசமா இருந்துட்டு இப்ப நம்ம சொன்னதை கேட்டு வேற காட்டுக்கு போயிட்டா, அவளும் மற்ற எல்லார மாதிரி தான் மனசுக்குள்ள நினைச்சு வருத்தப்பட்டுச்சா மந்திர மரம். மீனுக்காக தன் அம்மாவை நினைச்சு கண் கலங்கி கவலையோட சோகமா பறந்து போயிட்டு இருந்துச்சு. வெகு தூரம் பறந்ததே தெரியாம அவங்க அம்மாவை சரி பண்ணணும், பழைய மாதிரி மாத்தணும்னு யோசிச்சுக்கிட்டே பறந்து போய் அங்க தவம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு முனிவர்கிட்ட விழுந்துடுச்சு. அங்க தவத்துல இருந்த முனிவர் தவம் கலைஞ்ச கோபத்தோட மீனுக்காகத்தை பார்த்தாரு.
பறவையே, யார் நீ? என்ன அகம்பாவம் இருந்தால் என் தவத்தை கலைப்பாய் என்று கோபத்தோடு கத்தினார் முனிவர்.
மீனுக்காகம், முனிவரே என்னை மன்னிச்சிடுங்க, என்னுடைய பேர் மீனுக்காகம், என்னை வளர்த்து ஆளாக்கியது எல்லாம் ஒரு மந்திர மரம், என்னைய தன் புள்ள போல வளர்த்து ஆளாக்கிய என் அம்மா இப்போ அவங்களது சக்தி முழுவதும் இழந்து உயிர் வாழ முடியாம தவிச்சு கொண்டிருக்காங்க. அவங்கள நான் எப்படியாச்சும் காப்பாற்றணும், அந்த நினப்புல வந்து நான் தவறி உங்க மேல விழுந்துட்டேன், உங்க தவம் கலைய நான் காரணம் ஆயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மீனுக்காக சொன்னிச்சான். முனிவர் ஒரு பக்கம் தவம் கலைஞ்சதை நினைச்சு கோபமா இருந்தாலும் மீனுக்காகத்தோட கவலையும் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்ட முனிவர் அந்த காகத்துக்கு உதவி பண்ண நினைச்சாரு. முனிவர் அந்த காகத்தை பார்த்து,
சரி, உன்னோட அம்மாவை காப்பாத்த நான் உதவி பண்றேன் அப்படின்னு முனிவர் சொன்னாரு.
மீனுக்காகம் என்னன்னு சொல்லுங்க முனிவரே, நான் என்ன வேணும்னாலும் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு சொன்னிச்சு மீனுக்காகம்.
முனிவர் சொன்னாரு, இங்க இருந்து வெகு தூரத்துல இருக்கிற மலைக்கு பின்னால ஒரு அருவி இருக்கு. அங்க பல மூலிகளோட மருத்துவ குணமும் உள்ள சக்தி வாய்ந்த நீர் இருக்கு. அது எவ்வளவு பெரிய உயிரிழப்பையும் சக்தியையும் திருப்பி தரக்கூடியது அப்படின்னு முனிவர் சொன்னாரு. ஆனா அங்க போறது அவ்வளவு சுலபம் இல்லை. முதல்ல மூணு காட்டை தாண்டணும். அதுல முதல் காட்டுல மிகப்பெரிய கழுகு இருக்கு. அந்த காட்டை மொத்தமும் தனக்கு சொந்தமாக்கி வச்சிருக்கு. அங்க வேற யாராச்சும் வந்தா அதை தனக்கு இரையாக்கி சாப்பிட்டுடும். இரண்டாவது காட்டுல பறக்கிற பாம்பு இருக்கு. அது உருமாறக்கூடியது. அங்க இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது தன்னை மாத்தி வாழும். அது பிடியில மாட்டுனா நசுக்கியே கொன்னுடும். மூணாவது காட்டுல மரங்களும் செடிகளும் ரொம்ப ஆபத்தானது. சாதாரண மரம் செடி போல இருந்தாலும் பார்க்க முடியும், பேச முடியும். அங்க மந்திரம் நிறைஞ்ச காடு. அந்த அருவியில இருந்து வர்ற நீரோட சக்தியால அந்த காடே மந்திர காடா இருக்கு. அந்த நீரை பாதுகாக்குதுன்னு கூட சொல்லலாம். அங்க விழுகிற மந்திர நீரை எடுத்துட்டு உன்னால வர முடிஞ்சா கொண்டு வந்து உன்னோட அம்மாவை காப்பாத்துன்னு முனிவர் மீனுக்காகத்துக்கிட்ட சொல்றாரு.
மீனுக்காகம் கொஞ்சமும் யோசிக்காம அங்க போற வழியை மட்டும் சொல்லுங்க முனிவரே, நான் போய் அந்த நீரை என் அம்மாக்காக கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னிச்சு. முனிவரும் போற வழியை காட்டுறதும் போயிட்டு வரேன்னு கொஞ்சமும் தாமதம் இல்லாம அங்க இருந்து கிளம்பிடுச்சு. மீனுக்காகம் அதோட வேகத்தை அதிகப்படுத்தி வேகமா பறக்க ஆரம்பிச்சிச்சு. பறந்து முதல் காட்டை அடைய போகும்போது முனிவர் சொன்னது ஞாபகம் வந்து சுத்தி பயத்தோட பார்த்துக்கிட்டே போச்சு. கொஞ்சம் தூரத்துல வேடன் வச்ச வலையில சிக்கி தவிக்கிற ஒரு பறவையை பார்த்து வேகமா அங்க போய் அந்த பறவையை அந்த வலையில இருந்து எடுத்து விட்டுச்சு மீனுக்காகம். அந்த பறவை இப்போதான் பறக்க கத்துக்குது போல. பார்க்க சின்ன பறவையாகவும் இருந்துச்சு. மீனுக்காக உன்னோட வீடு எங்க இருக்கு, நான் கூட்டிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பறவைய தன்னோட காலால கவ்விட்டு போச்சு. பாவம் நம்ம மீனுக்காக அது தூக்கிட்டு போறது நம்ம கழுகோட குஞ்சுன்னு தெரியாம தூக்கிட்டு போகுது. கழுகு தன்னோட குஞ்சை தூக்கிட்டு போறத பார்த்து மீனுக்காகத்தை பறந்து வந்து அடிச்சு கீழே தள்ளி தன்னோட அழகால கொத்த போகும்போது.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதனோட தொடக்கத்தை அடுத்த வாரம் பார்க்கலாம்.